மம்மி, இந்த 1.5 மாசத்துக்கு இந்த பேக்க என் கண்ணுல படக்கூடாது. மேல தூக்கி போடுவீங்களோ இல்ல வெளியே தூக்கி போடுவீங்களா அது எனக்கு தெரியாது. ஆண்டவா, இந்த 1.5 மாசம் லீவு சும்மா ஜவ்வு மாதிரி இழி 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 இழுக்கணும். சீக்கிரம் மட்டும் முடிஞ்சிடக்கூடாது ஆண்டவா. உன்கிட்ட எவ்வளோ பணிவா கேட்டேன், இந்த சின்ன ஆசையை கூட உன்னால் நிறைவேற்ற முடியலையா? மற்ற பிள்ளைங்களை மாதிரி அதைத்தா இதைத்தா நான் கேட்கையா செஞ்சேன். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் இங்கே இருக்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இன்னொரு நாள் இங்கே இருக்க கன்னியாகுமரிக்கு போய் திருவள்ளுவர் சிலைய இப்படி பார்த்துட்டு இப்படி திரும்பதுக்குள்ள சும்மா சல்லி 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 சல்லிட்டு பூ பூன்னு ஊதி தள்ளிட்டியா. இந்த 48 நாளையும் காணாமையே ஆக்கிட்டியா. உன் மேல ரொம்ப வருத்தம் ஐயா.
ஏண்டா விடிய விடிய 4 புள்ள அடிச்சிருக்கேன், ஜானி மாதிரி சப்புன்னு கிடக்கு. வெறும் டூப்ளிகேட் சரக்கு போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு என்ன கலான்னு பேங்கறியா? இந்த பார், போலீஸ் கிலீஸ்ன்னு போன காலையில கடை இருக்காது, வெறும் தரதான் இருக்கும்.
சி, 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 படுத்தாலும் போயிருது, உட்கார்ந்தாலும் போயிருது, எந்தாலும் போயிருது.
என்னது போகுது? சுச்சா போயிட்டியா பெட்ல?
இல்லம்மா. ஐயோ, இப்போ டிவி பார்த்தாலும் போயிடும், சைக்கிள் மிதிச்சாலும் போயிடும்.
இது வயித்தால எதுவும் போதாடி?
அது போனாலும் தொடச்சு தூரத்துக்கு போட்டு கழுவிட்டு இருப்பானம்மா.
என்னது தாண்டி போகுது?
லீவு போதுமா, லீவு போகுது. பள்ளிக்கூடம் திறக்க ஒரு நாள் தான் இருக்கு. ஏன் வேதனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னடா பண்ற?
பஜாஜ் தல.
ஏண்டா உங்க எடுப்பான மீசி அழிச்சிட்டான். மீசி அழிச்சிட்டானா? ஏண்டா அழிப்பியா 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 அழிப்பியா? அம்மா, நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு.
மூணு உட்காந்து செல்லு பாக்குறத பாரு. இவர் கெட்டது பத்தாதுன்னு பிள்ளைகளையும் படிக்க விடாம செல்லு பார்க்க வச்சுட்டு அலையுதா பாரு. கொசு கொசு கொசுங்க. கொசு என் புருஷனை கடிக்க விடுவானா?
பாப்பா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள்?
24.
24. ஒழுங்கா சொல்லு பாப்பா.
ஏம்மா, எனக்கு நல்லா தெரியுமா, 24 தான். இதெல்லாம் ப்ரீ கேஜிலே படிச்சிட்டேன், இது கூட தெரியாம இருப்பேன்?
சரி, 24 சொல்றல, என்னன்னு சொல்லு பாப்போம்.
ஆங்கில மாதங்கள் சொல்லு, தமிழ் மாதங்கள் சொல்லு, ரெண்டுத்தையும் சேர்த்து 24. அம்மா, இப்படி ஒரு படிப்பாளிய பார்த்திருக்கீங்களா?
அப்படி சொல்லியா என் செல்ல குட்டி? எங்க ஐயாக்கு எல்லாம் தெரியும். நீ சொல்லி குடியா அவளுக்கு, அக்காளுக்கு, ஊரு கட்டவளுக்கு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.